Let the world hear his word.
இதோ உன்னை புடமிட்டேன், ஆனாலும் வெள்ளியைப் போல அல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன் என்று ஏசாயா 48:10 வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் தியானத்துக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். வைரம் பூமிக்கு கீழே சுமார் 160 கிலோமீட்டர் ஆழத்தில் உருவாகிறது. அவ்வளவு ஆழத்தில் கிடைக்கும் அழுத்தமும் வெப்பமுமே சாதாரண நிலக்கரியை வைரமாக மாற்றுகிறது. நிலக்கரி வைரமாக மாற்றப்பட தேவையான அழுத்தமும் வெப்பமும் கிடைக்காவிட்டால் அந்த நிலக்கரி வெறும் கிராஃபைட்டாகத்தான் இருக்கும். பூமிக்குள் இருந்த வைரம் எரிமலை வெடித்து சிதறும் பொழுது பூமியின் மேற்பரப்புக்கு வரும். ஆம் பிரியமானவர்களே, நிலக்கரி தன்னை அதிகப்படியான அழுத்தத்திற்கும் வெப்பத்துக்கும் உட்படுத்தவில்லையானால் அது சாதாரண கரிக்கட்டையாகத்தான் இருக்கும். ஆனால் அதிகமான வெப்பத்தையும் அழுத்தத்தையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டால் விலையேற பெற்ற ஜொலிக்கும் கல்லாக மாறிவிடும். ஆம் பிரியமானவர்களே, இதை போன்றதுதான் நமது வாழ்வும். தேவன் அதிகப்படியான அழுத்தங்களையும் உபத்திரவங்களையும் நம் வாழ்வில் அனுமதித்தால் சோர்ந்து போக வேண்டாம். சோதனைகளின் வழியாக செல்லும்போதுதான் நாம் கிறிஸ்துவில் வலிமை அடைகிறோம். எனக்கு எந்தவித சங்கடங்களும் வாழ்வில் வந்துவிடக்கூடாது என்று நினைத்தால் நாம் சாதாரண நிலக்கரிகளாகத்தான் இருக்க முடியும். தேவன் நம்மை அவருக்கு உகந்த பாத்திரங்களாக உருவாக்கும் முறை மிகவும் ஆச்சரியமானது. ஒவ்வொரு சோதனைகளும் நமக்கு ஒரு நல்ல அனுபவத்தை தந்து முடிவில் நம்மை ஜொலிக்க வைக்கிறது. தேவன் நம்மை திட்டமிட்டே சில நல்ல பாடங்களை கற்றுக்கொள்ளும்படியாக நம்மை உபதிரவத்தின் பாதையில் நடத்துகிறார். ஆகவேதான் சங்கீதக்காரன், நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்கிறார். யோசேப்பு தன் சகோதரர்களைப் போல எந்த சங்கடத்தையும் அனுபவிக்காமல் தகப்பன் அருகிலேயே இருந்திருந்தால் அவனால் பிரகாசித்திருக்க முடியாது. ஆனால் தேவன் யோசேப்பை உபத்திரவத்தின் குகையிலே தெரிந்து கொள்ள சித்தமானதால் அவன் வாழ்வில் பல பிரச்சனைகள். ஆனால் முடிவிலே யோசேப்பின் வாழ்வு பட்டை தீட்டப்பட்ட வைரமாக எகிப்து தேசம் எங்கும் பிரகாசித்து ஜொலித்தது. பிரியமானவர்களே, நீங்கள் சென்று கொண்டிருக்கும் பாதையில் தேவன் ஒரு சித்தத்தை வைத்துள்ளார். அதிலே பொறுமையாக அழுத்தம், வெப்பம் இவைகளினால் ஏற்படும் வலியை தாங்கிக் கொண்டால் தேவன் நம்மையும் ஜொலிக்கும் வைரங்களாக மாற்றுவார். நமது வெளிச்சத்தில் களிக்கூற மனதாய் அநேகர் நம்மிடம் வருவார்கள். பிரியமானவர்களே, நம் தேவன் நம் வாழ்வின் அனைத்து பாதைகளிலும் நம்மோடு கூட வருகிறவர், தாங்கிக் கொள்ள பலனை தருகிறவர், நம்மை வைரமாக மாற்றுவார். ஆகவே பொறுமையாக இருங்கள், கர்த்தர் சீக்கிரம் செயலாற்றுவார். God bless you. Have a fine day.